மகன் கல்யாணம் கட்டி இருந்த பெண்ணோட அப்பா போய் இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கிறாங்க, மறுபடியும் மகன் காதலிச்சு அதுக்கு பிறகு அப்பாவை கொண்ட சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அது நடந்திருக்குது. அம்மாவோட மகன் உண்டா இருந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். எல்லாம் போன் மூலமா வரக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்குது. இப்ப சோசியல் மீடியாவில் காதல் வளர்ந்து கொண்டிருக்குது. சின்ன குழந்தைகள்ல இருந்து வெளிநாட்டுக்கு போன பெண்கள்ல இருந்து குழந்தை கிடைச்சிருக்கக்கூடிய கணவனோடு இருக்கிற பெண்கள் கூட இப்ப சோசியல் மீடியா மூலமாக ஒருத்தரோட அன்பு வைத்து அந்த அன்பு பல விபரீதங்களை கொண்டு வர விடயங்கள் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நிறைய விஷயங்கள் சோசியல் மீடியாவில் தெரிய வராவிட்டாலும் போலீஸுக்குள்ள போய் பார்த்தா, கிரைம் பிரான்ச்சுக்குள்ள போய் பார்த்தா அப்படி பல சிக்கல்கள், பல பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்குது. குறிப்பாக இந்த போட்டோ வீடியோ இருக்கு, அது பயங்கரமா இருக்குது. நீங்க வெளிநாட்டுக்கு போய் இருக்கிறீங்க, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்றேன், வெளிநாட்டுல போய் இருக்கிறீங்க, இருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்க வீட்டுக்கு கோல் எடுக்கிறீங்க, வீட்டுல உள்ளவங்க ரெஸ்பான்ஸ் பண்றாங்க இல்ல, அப்ப நீங்க யோசிக்கிறீங்க, காலையில இருந்து பின்னர் வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு கடைசியா வீட்டுக்கு கால் பண்ணுவோன்னு என்னோட அன்பா என்னுடைய கணவர் ஒரு வார்த்தை பேசுறாரு இல்ல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வேண்டி தன்னுடைய பொழுதை போக்கிக் கொள்றதுக்காக வேண்டி சோசியல் மீடியாக்குள்ள வரீங்க. சோசியல் மீடியாக்குள்ள வந்ததுக்கு பின்னால அங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, யாரோ ஒருத்தர் உங்களோட அன்பா கதைக்கிறாங்க, அவருக்கு நீங்க அடிக்ட் ஆகி என்ன செய்றீங்க, அவரோட கதைக்க தொடங்குறீங்க, அதுக்கு பிறகு பேச தொடங்குறீங்க, மெசேஜ் போட தொடங்குறீங்க, வீடியோ கால் எடுக்கிறீங்க. எடுத்து கதைச்சிட்டு இருக்கும்போது எனக்காக உன்னுடைய உடம்ப காட்டு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. நீங்க என்ன செய்றீங்க, உடனடியா அவரை நம்பி நீங்க காட்டிடுறீங்க, போட்டோ அனுப்புறீங்க, வீடியோ அனுப்புறீங்க. நடக்கிற விஷயம் நடக்கலன்னு சொல்லக்கூடாது, நடக்கிற விஷயம். அப்படி நடக்கிற காரணத்தினால நீங்க கஷ்டத்துக்குள்ளாகிறீங்க. என்ன தெரியுமா, ஒரு கட்டம் வரும்போது அவன் உங்களை ஏமாத்திட்டு போயிடுவான். அந்த டைம்ல நீங்க சொல்லுவீங்க, அதுக்கு பிறகு அவன் என்ன சொல்லுவான், இதை நான் சோசியல் மீடியால போட்டுருவேன், இதை நான் இன்டர்நெட்ல இறக்கிடுவேன், இதை மத்தாக்களுக்கு நான் ஷேர் பண்ணி விடுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு தெரியும். இந்த லீக் வீடியோன்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே? ஒரு சிலவங்க சரியா தலையை பாவிக்காதவங்க பப்ளிக்காகவே சோசியல் மீடியாக்களையும் அதுலயும் இதுலயும் அதை ஷேர் பண்ணி விடுறது. விளையாட்டு தானே? நீங்க பாத்துருப்பீங்க, ஒரு கணவர் இருப்பாரு, இன்னொருத்தரோட தொடர்பு கொண்டிருப்பாங்க, டிக்டாக்ல தூசணத்தாலை எல்லாம் போட்டு அடிக்கடி பார்த்திருப்பீங்க, தூசணத்தாலை எல்லாம் போட்டு அந்த போட்டோ போட்டு வச்சிருப்பாங்க. அந்த வீடியோக்களை வந்துட்டு இந்த இடத்துல லிங்க் போட்டிருக்கிற நீங்க போய் பாருங்கன்னு சொல்லி வெப்சைட்ல ஏத்தி வச்சிருப்பாங்க. அதை 10,000 பேர் பார்ப்பான், குடும்பத்தில் இருக்கிறவனும் அதை பார்ப்பான், பார்த்து உங்களை மதிக்க மாட்டான். நீங்க அவங்களோட முகத்துல எப்படி முழிப்பீங்க? அப்படி பிரச்சனையா இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை யார் தெரியுமா? பெண்களே, உங்களுக்கு நம்பிக்கை யார் தெரியுமா? நீங்க தான். ஆகவே உங்களுடைய உடம்ப நீங்க எப்படி நம்பி இன்னொருத்தன்ட்ட காட்டுவீங்க, எப்படி காட்டுவீங்க? எவ்வளவுதான் அன்பாக இருந்தாலும், எவ்வளவுதான் அன்பா இருந்தாலும் ஆரம்பத்துல இனிக்கும் லவ். இந்த சோசியல் மீடியா லவ் இருக்கே, அது ஆரம்பத்துல இனிக்கும். நீங்க என்ன செய்றீங்க, உங்களோட உடம்ப காட்டுறீங்க. அப்படி காட்டுற காரணத்தால ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்ணலாம், பிரச்சனை பண்ணலாம், இன்டர்நெட்ல ஏத்தலாம். உங்களுடைய மகனே அதை பார்க்கலாம், உங்களுடைய அப்பாவை அதை பார்க்கலாம், உங்களுடைய சகோதரனை அதை பார்க்கலாம். அந்த சந்தர்ப்பத்தில் உங்ககிட்ட அதை சொல்லவும் மாட்டாங்க, உங்கள்ட்ட வந்து கேட்டுக்கொள்ளவும் வெக்கம் அவங்களுக்கும். ஏன்னா அவங்களும் போய் பார்த்திருப்பாங்களே சில சந்தர்ப்பங்கள்ல, அதனால அவங்களும் நோண்டி ஆயிருவாங்கன்றதுக்காக வேண்டி அமைதியாகவே இருப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள கொதிச்சுக்கிட்டே இருக்கும். இது ஒரு பயங்கரமான ஒரு வருத்தம்னு சொல்லலாம். அதனால இந்த மாதிரி வேலைகளை செய்யாங்க. எவ்வளவுதான் அன்பா அவங்களோட பேசுறாங்களா இருந்தாலும், எவ்வளவுதான் பாசமாக அவங்களோட பேசினாலும் தயவு செய்து உங்களோட உடம்பு மட்டும் காட்டிடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொள்றேன். அதே மாதிரி ஆண்களுக்கும் தான், ஆண்களுக்கு நான் சொல்றேன். என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு வயதான பெண்ணா இருக்கலாம், அக்கா மார லவ் பண்ற சின்ன பிள்ளைலாம் இருக்கிறாங்க, 17 வயசு 18 வயசு பொடிய மாறலாம் அக்கா மாரோட கதைக்கிறது இருக்குது, இல்லாம இல்ல. விளங்கிட்டா? தங்கச்சி மாரோட கதைக்கிறது இருக்குது, இல்லாம இல்ல. அப்படி இருந்ததுக்கு பின்னால நீங்களும் பிள்ளைகளை, ஆண்களுக்கு சொல்றேன் நான், நீங்களும் அவங்கள நம்பி நீங்க செய்யும் போது நம்மளை விட கிரிமினலான, ஆண்களை விட கிரிமினலான பெண்களும் இருக்கிறாங்க. அவங்களும் ரெக்கார்ட் பண்ணி வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்ணலாம். எனக்கு மாசம் மாசம் காசு அனுப்புன்னு சொல்லலாம், நீங்க உழைச்சு உழைச்சு அங்கதான் அனுப்பணும். அப்படி பிரச்சனை எல்லாம் இருக்குது. ஆகவே அதுல இருந்து மீண்டு வாரதுக்காக தயவு செய்து இந்த மாதிரி விஷயங்களை செய்து கொள்ளாதீங்க. லவ் பண்றதா இருந்தா அது மனசு மனசு சம்பந்தப்பட்ட விஷயம், ரைட்டா? அது மனசால செய்யுங்க, மனசால காதலிங்க, பிரச்சனை இல்லை. நான் வந்து நீங்க செய்யாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லல. உங்களுக்கு ஒரு அன்பு தேவை அப்படின்னு சொன்னா அந்த அன்பை பரிமாறிக்கொள்ளுங்க. ஆனா உங்களுடைய உடம்பை சோசியல் மீடியா மூலமா நீங்க பரிமாறிக்கொள்ளாதீங்க. உங்களுக்கு தெரியுமா, சோசியல் மீடியால நீங்க பகிர்றீங்கன்னு சொன்னா, இப்ப நான் வாட்ஸ்அப் கம்பெனிக்காரன், நீங்க மெசேஜ் அனுப்புறீங்க ஒருத்தருக்கு, நீங்க அனுப்புற மெசேஜையும் அவர் அனுப்புற மெசேஜையும் நான் பார்க்கலாம், அது உங்களுக்கு தெரியுமா? அப்ப மூன்றாவது நபர் அதை பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்றத நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அடுத்து இந்த கடன் பிரச்சனை இருக்கு. உங்களோட வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு 5 நிமிஷத்துல கடன் கிடைக்கும், ஒரு மாசத்துல கடன் கிடைக்கும். நீங்க இப்பவே உங்களுக்கு கடன் தேவையா இருந்தா, இந்த முறை இந்த சீசனுக்கு உங்களுக்கு உடுப்பு எடுக்கிறதுக்கு காசு இல்லையா, இந்த சீசனுக்கு உங்களுக்கு ஒரு வாகனம் ஒன்று வாங்கணுமா, லீசிங் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு முதல் காசு கட்ட கஷ்டப்படுறீங்களா, நாங்க உங்களுக்கு கடன் தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன செய்வீங்க? உடனடியாக அந்த கடனை பெறுவீங்க. அவங்க சொல்லுவாங்க நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கட்டலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்தர்ப்பத்துல நீங்க அந்த லோன் எடுத்ததுக்கு பிறகு அவங்க சொல்லுவாங்க 100க்கு 50% கட்டணும், 100க்கு 30% நீங்க வட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாசம் கட்டல அப்படின்னு சொன்னா நான் நாளைக்கு பிரச்சனை. நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்றீங்க, அப்படி கிளிக் பண்ண உடனே உங்களோட போனை நீங்க அவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்க. இது இந்த மாஃபியா நடந்து கொண்டிருக்கு sri lanka வில், விளங்கிட்டா? நீங்க அந்த டைம்ல நீங்க அதை கொடுக்குறீங்க. அந்த லிங்கை கொடுத்ததுக்கு பின்னால அதுக்குள்ள அந்த போன், உங்களோட போன் அப்படியே அவங்களோட கைக்கு போயிருது. அதுக்கு அப்புறம் அவங்க செக் பண்ணி கொண்டிருப்பாங்க, அவங்க கழிச்சு கொண்டிருப்பாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் விளங்கிட்டா அவங்க அந்த உங்களோட போட்டோவா இருக்கலாம், உங்களோட கோல் ஹிஸ்டரியா இருக்கலாம், எல்லா விஷயத்தையும் அவங்க பார்த்து கொண்டிருப்பாங்க. உங்களுக்கே தெரியாம உங்களோட போன்ல இருக்கிற கேமரா ஆன் பண்ணுவாங்க. ஆனா கேமரா உங்களோட போன்ல ஒன் ஆகாது, சும்மா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா கேமரா ஒன் ஆகி இருக்கும். விளங்கிட்டா? உங்களை பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்படி எந்தெந்த சந்தர்ப்பங்களை என்னென்ன விஷயங்கள் செய்றீங்கன்னு தெரியாது. மேக்கப் பண்ணும்போது, துணி மாத்தும் போது, ஏதோ ஒரு வகையில நீங்க எதுக்காகவோ சும்மா பாக்குறதுக்காகவாவது நீங்க என்ன செய்வீங்க, ஒரு கேமரா ஆன் பண்ணி வச்சு வைப்பீங்க. சில ஆட்கள் வீட்டுல கண்ணாடி இல்லாட்டி கண்ணாடிக்காக வேண்டி இதை பார்த்து வச்சு பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம உடுப்பு ஆடை அணியிறது நாங்களே ரசிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி அந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சிருப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களோட ரகசியமான வீடியோக்கள் அதுக்குள்ள இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள், ரகசியமான விஷயங்கள் எல்லாம் அவங்களோட கைக்கு போன உடனே அதை காட்டி இந்த விஷயம் எல்லாம் இருக்குது, இந்த மாசத்துக்குள்ள இந்த காசை கட்டலன்னு சொன்னா நாங்க இதை மத்தவங்களுக்கு எல்லாம் வித்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டைம்ல நீங்க மாட்டிக்கொள்வீங்க. கிட்டத்துல இது கிரைம் பிரான்ச்ல sri lanka வில் ஒவ்வொரு ஒரு பெண்களும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி பல பிரச்சனை போய் கொண்டு தான் இருக்குது. மீடியாவில் எல்லாத்தையுமே சொல்ல மாட்டாங்க, 100க்கு 1-2 சொல்லுவாங்க. எல்லாத்தையுமே சொல்ல போனா நடக்கிற விஷயத்தை பார்க்கும்போது நமக்கே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால குற்றவியல் திணைக்களத்துக்குள்ள போய் பாருங்க, எவ்வளவு பிரச்சனை இந்த போன் மூலமா வருது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது மீடியாக்கள்ல பப்ளிக்கா நிறைய விஷயங்கள் சொல்லாத காரணத்துக்காக தான் உங்களுக்கு அது விளங்குது இல்லை. உங்களுக்கு தெரியும் தானே, கிட்டத்துல அப்பா மகன் கல்யாணம் கட்டி இருந்த பெண்ணோட அப்பா போய் இருந்திருக்கிறார். அதுக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கிறாங்க, மறுபடியும் மகன் காதலிச்சு அதுக்கு பிறகு அப்பாவை கொண்ட சம்பவம் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அது நடந்திருக்குது. அம்மாவோட மகன் ஒண்டா இருந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். எல்லாம் போன் மூலமா வரக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்குது. ஆகவே பெற்றோர்களை உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்றேன், உங்களோட குழந்தைகள் அவங்க திருமணம் ஆகும் வரைக்கும் உங்களோட பொறுப்புகள் தான் இருக்கிறாங்க. அவங்க உங்களோட பொறுப்புல இருக்கும் வரைக்கும் அந்த குழந்தைகள் போன்ல என்ன பயன்படுத்துறாங்க, என்ன செய்யறாங்க, யாரோட பேசுறாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கவனிங்க. சில பொடிமார் வந்துட்டு ஆண்களுக்கே மெசேஜ் போடுவாங்க தெரியுமா, அப்படி எல்லாம் இருக்குது. என்னது ஒரு ஆர்வத்துல எங்கேயாவது நம்பர் கிடைச்சா ஒரு பெண் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருந்தா அந்த இது ஒரு பெண்ணா தான் இருக்குன்னு சொல்லி அது வயசு கூடையா குறையா கல்யாணம் கட்டுனதா கட்டதா இது எதுவுமே தெரியாது, மெசேஜ் போடுறது. மெசேஜ் போட்ட உடனே அங்க புருஷன்காரன் அங்க ஒன் பண்ணி பார்த்துட்டு இருப்பான். அதுக்கு பிறகு அவன் மெசேஜ் போட்டு பேரெல்லாம் கேட்டு எல்லாம் செஞ்சதுக்கு பிறகு அவன் பேரை சொல்லி இது செஞ்சு ரீலோட் போட்டு காசு போட்டு அப்படியெல்லாம் சம்பவம் நடந்திருக்குது, நடக்காமல் நடந்திருக்குது. ஏன் கல்யாணம் கட்டின பொண்ணுக்கே மெசேஜ் பண்ண விஷயமெல்லாம் நடந்திருக்குது. புருஷன்காரனுக்கு மெசேஜ் பண்ணிருக்கிறான் ஒருத்தர், அப்படியெல்லாம் நடந்திருக்குது. இந்த வீடியோ பார்க்கிறவனுக்கு அது தெரியும். சரி, அதனால மக்களே கவனமாக இருந்து கொள்ளுங்க, இது முக்கியமான ஒரு விடயம். அதே போன்று குறிப்பாக இந்த பெண் குழந்தைகள் நீங்களும் தான் உங்களுக்கு அன்பு காட்டி அழகை காட்டி ஒரு சோசியல் மீடியாவில் வடிவா பேசுறவன் இருப்பான், பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறவன் இருப்பான், அழகான முறையில் இருப்பான். அவனோட மனசு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அவனுக்கு நீங்க ஏமாந்து இருப்பீங்க. பல பிரச்சனைக்காரன்லாம் இருப்பான், உங்களை விற்கக்கூடியவனும் இருப்பான். அதனால அவனுக்கு ஏமாந்து நீங்க உங்களை காட்டி நீங்க அவங்களை உங்களை இழந்து அதுக்கு பிறகு மனசு உடைஞ்சு போய் வீட்டுல இருந்து பல பிரச்சனைகள் இருக்குது பிள்ளைகளே. அதனால தயவு செய்து நீங்க இதுல இருந்து மீண்டு கொள்ளுங்க. உங்களோட மாதிரி உங்களோட நண்பர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஆண் நண்பர்களாக இருக்கலாம், பெண் நண்பர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் எல்லாரும் யாராவது இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் லவ் பண்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சிருந்தா நிச்சயமாக இந்த வீடியோ அனுப்பிடுங்க, கவனமாக இருக்க சொல்றேங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்தோன்னே இவன் சும்மா கத்துறான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். நிறைய பேர் கணக்கும் எடுக்க மாட்டாங்க. ஆனா நிச்சயமாக இது உண்மை சத்தியம் நடக்கும். அதனால கவனமாக இருந்து கொள்ளுங்க. உங்களை நீங்களே நம்பிக்கொள்ளுங்க, வேற யாரும் இல்லை. உங்களுடைய நம்பிக்கைதாரர் யாரு? நீங்க மட்டும்தான். எவ்வளவுதான் என்ற வயிற்றுக்குள்ள இருக்கிறது அப்படியே எடுத்து தருவன், உனக்கு பசிக்குதாக இருந்தா அப்படின்னு சொல்லக்கூடியவனாக இருந்தாலும் சரிதான், அன்பை கொற்றவனாக இருந்தாலும் சரிதான், அவன் உங்களுக்கிட்ட வந்து சொந்தமாகி உங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாத்துக்கும் முன்னால ரெஜிஸ்டராகி அவன் உங்களுக்கு சொந்தமாகும் வரைக்கும் உங்களுடைய உடம்புகளை நீங்க போன் மூலமா காட்டுறதை நிப்பாட்டுங்க. கவனமாக இருந்து கொள்ளுங்க, கவனமாக இருந்து கொள்ளுங்க, கவனமாக இருந்து கொள்ளுங்க.